கனா காணும் காவலன், இது ஒரு திகில் கதை. அன்று காலையில் நல்ல அசதியான உறக்கம். மெல்ல கண் விழிச்சேன். எப்போதும் என்னை எழுப்பும் என் மனைவியின் குரல் அன்றைக்கு இல்லை. என் தூக்கத்தை கலைக்கும் என் குழந்தைகளின் விளையாட்டுச் சத்தமும் இல்லை. வீட்டில் மிகவும் அமைதியான சூழல் நிலவியது. மெதுவாக எழுந்து கால்களை தரையில் வைத்தேன். ஏதோ எனது காலை வழுக்கிவிட்டது. கீழே விழுந்தேன். நான் விழும்பொழுது என்னை யாரோ மடியில் தாங்கி பிடித்தார்கள். நான் திரும்பும் பொழுது என்னை தாங்கியவரை பார்த்தேன். அவள் ஒரு பெண். அவள் முகம் பார்க்க மெல்ல திரும்பினேன். எனது மனைவியின் சேலையை கட்டியிருந்தாள். என் மனைவியின் சேலையை பார்த்து அவள்தான் என அவளை கட்டி அணைத்து முத்தம் கொடுக்கச் சென்றேன். ஆனால் அவள் தலை வெட்டப்பட்டு வெறும் முண்டமாக அமர்ந்திருந்தாள். பயத்தில் அலறி அடித்துக்கொண்டு எழுந்தேன். எனது கையில் ஏதோ தென்பட்டது. என்ன என்று பதறி போய் பார்த்தேன். எனது மகளின் தலை மட்டும் இரத்தம் ஒழுக கிடந்தது. அதை கண்டு மயங்கி விழுந்து விட்டேன். பிறகு கண் விழித்ததும் மருத்துவமனையில் இருந்தேன். அதன் பிறகு நடந்த அனைத்தும் உங்களுக்கு தெரியுமே சார். இவ்வளோதான் சார் அந்த கருணாகரன் என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்லிக்கொண்டே அந்த விசாரணை வீடியோ முடிவை இன்ஸ்பெக்டர் சாரிடம் காட்டினேன். சிறிது யோசனைக்கு பிறகு, இதெல்லாம் நீங்கள் நம்புறீங்களா சிவா என்று என்கிட்ட கேட்டார் இன்ஸ்பெக்டர். தெரியல சார், உண்மை என்னன்னு விசாரிக்கணும்னு. இவனே கூட கொலை பண்ணிட்டு நம்மக்கிட்ட நாடகம் போடலாம் இல்லை சிவா என்றார். கருணாகரனை விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரித்தா கண்டிப்பாக உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும் சார். எஸ் சிவா, இது மாதிரி நிறைய கேஸில் கொலை பண்ணவன் தான் கேஸை கொடுத்துட்டு தப்பிச்சிடலாம்னு நினச்சிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரானுங்க. சரிங்க சிவா, சீக்கிரம் இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு குற்றவாளியை கண்டுபிடிங்க. சரிங்க சார், அப்போ நான் வரேன் சார் என்று சொல்லிவிட்டு வந்து வண்டியை எடுத்தேன். நான் வரும் ரோட்டில் ஒரு ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண் குழந்தை மயங்கிய நிலையில் கிடந்தான். அவனை தூக்கி முகத்தில் தண்ணீர் அடித்தேன். மெல்ல கண் விழித்தான். அவன் முகத்தின் தோற்றத்திலேயே பசி என் கண்களில் தெரிந்தது. முதலில் அவனை சாப்பிட வைத்தேன். அவன் சாப்பிட்டு முடித்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். பின்பு அவனிடம் அவன் யார் என்று விசாரிக்க ஆரம்பித்தேன். அவன் பதிலளிக்கும் போதுதான் தெரிந்தது அவன் வாய் பேச இயலாதவன் என்று. அவன் அழத் தொடங்கினான். நான் ஏதும் கேட்கவில்லை. பின்பு காவல் நிலையம் அழைத்துச் சென்றேன். யாராவது தேடி வருவார்கள் என்று பார்த்தேன். யாருமே வரவில்லை. அந்த சிறுவன் நன்றாக அயர்ந்து தூங்கினான். மீண்டும் அந்த கொலை செய்யப்பட்ட பெண்ணின் கணவன் கருணாகரனை விசாரணைக்கு அழைத்தேன். அவன் வந்ததும் இந்த சிறுவனை பார்த்து பதற்றப்பட்டான். நான் உடனே இந்த பையனை பற்றி ஏதாவது உனக்கு தெரியுமா என்று கேட்டேன். அவன் ஒருவித சமாளிப்புடன் இல்லை என்றான். எனக்கு சந்தேகம் எழுந்தது. அவனை மீண்டும் மீண்டும் கேட்டேன். அவன் சமாளிக்க முடியாமல் தனது எதிர் வீட்டு பையன் ஜாடையில் இருக்கான், அவன்தானான்னு சரியா தெரியல என்றான். சரி, அன்னைக்கு என்ன நடந்துச்சு? எதையும் மறைக்காம என்கிட்ட சொல்லு. அப்போத்தான் சீக்கிரம் உன் பொண்டாட்டி பிள்ளைய கொன்னவனை கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி கொடுக்க முடியும் என்றேன். சார், அதான் எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டல்லையே உங்ககிட்ட சொன்னேனே சார். நீங்கள் கூட என்னை வீடியோ எடுத்தீங்களே.
அப்போது உனக்கு வேற எதுவும் தெரியாது இல்லை கருணாகரா? சரி, உனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு சொன்னேன். உன்னோட பையன் எங்கே? அவன் என் மாமியார் வீட்டில் தான் இருப்பான் சார். அதனால தான் என் பிள்ளை தப்பிச்சிட்டான், இல்லைன்னா அவனையும் கொன்னுட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன் சார். அதையே யோசித்து யோசித்து சொல்கிற கருணாகரா. சரி, அப்போ உன் மாமியார் வீட்டுக்கு போன உன் பையனை பார்க்கவே இல்லையா? இல்லை சார், அங்கே போக வேணாம். என்ன போக வேணாம்? ஏன் போக வேணான்னு சொல்கிற? இல்லை சார், என்னை யாரோ பின்தொடர்ற மாதிரி தோணுது. நம்ம போனால் நம்மளை வச்சே என் பையன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி அவனையும் கொன்னுடுவாங்க சார். ஓ அப்படியா, சரி, நீ வீட்டுக்கு போகலாம் கருணாகரா. ஏதாவது தகவல் வேணும்னா உனக்கு ஃபோன் பண்ணுறேன், வா என்றேன். சரிங்க சார் என்று சொல்லிவிட்டு ஒருவித தயக்கத்துடன் சென்றான். ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து கருணாகரனுக்கு போன் செய்தேன். அவனது கைபேசி அணைக்கப்பட்டு ஸ்வீட் ஷாப்பில் இருந்தது. அவன் மீது இருந்த சந்தேகம் அதிகமானது. உடனடியாக அந்த கொலை நடந்த கருணாகரன் இல்லத்திற்கு சென்றேன். அவன் வீடு பூட்டப்பட்டு வீட்டினுள் இருந்த துர்நாற்றம் வீசியது. இன்ஸ்பெக்டருக்கு தகவல் தெரிவித்தேன். அவரும் அவருடன் காவலாளர்களும் வந்ததும் வீட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது அங்கு தூக்கில் அழுகிய நிலையில் கருணாகரன் உடல் தொங்கிக் கொண்டிருந்தது. நான் அதிர்ந்து போனேன். இரண்டு மணி நேரத்திற்கு முன்னர் நம்மிடம் வந்து பேசிய நபர் செத்து இரண்டு மூன்று நாட்கள் ஆகியதைப் போன்று அழுகிய நிலையில் எப்படி இருக்க முடியும் என்று நான் குழம்பிக் கொண்டிருக்கும் போதே வீட்டின் பின்புறம் இருந்து குழந்தை அழும் சத்தம் கேட்டது. நான் ஓடிச் சென்று வீட்டின் பின்புறம் பார்த்தேன். அங்கு அவனின் பெண் குழந்தை தலை மற்றும் உடல் தனியாக வெட்டப்பட்டு துடித்த நிலையில் அலறிக் கொண்டிருந்தது. இங்கு நடப்பதை எதுவுமே என்னால் நம்ப முடியவில்லை. வீட்டின் உள்ளே இருந்து சிவா இங்க வாங்க என்ற இன்ஸ்பெக்டர் குரல் கேட்டது. நான் பதறிக்கொண்டு அந்த வீட்டினுள் சென்றேன். அங்கு ஒரு பழைய போட்டோவை காட்டி இன்ஸ்பெக்டர் இதை பாரு சிவா என்றார். அந்த போட்டோவில் கருணாகரனின் மனைவி, மகள் மற்றும் அவனுடைய மகன் ஆகிய மூன்று பேரும் இருந்தனர். அந்த போட்டோவிற்கு பொட்டு வைத்து மாலை போடப்பட்டிருந்தது. இன்ஸ்பெக்டர் அச்சமடைந்த குரலில், என்னையா சிவா இது என்றார். இவன் இன்னைக்கு வந்து என் பொண்டாட்டி பிள்ளைங்களை கொன்னுட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தான். ஆனா இவனும் செத்து ஒரு நாலு நாள் ஆகியிருக்கும் போல. கொன்னுட்டாங்கன்னு சொன்ன இவன் பொண்டாட்டி பிள்ளைங்க செத்து நாலு வருஷம் ஆகியிருக்குன்னு இந்த ஃபோட்டோவில் இருக்கிற இறந்த தேதி சொல்லுதே. தேதி இருக்கா சார் அப்படின்னு கேட்டுக்கொண்டே ஃபோட்டோவை பார்த்தேன். அப்போதுதான் அந்த பையனின் முகம் சரியாக கவனித்தேன். சார் சார் இங்கே பாருங்க, நம்ம ஸ்டேஷனில் ஒரு பையனை கூப்பிட்டு வந்தோம்ல, அவன்தான் சார் இந்த பையன், இவனோட பையன் சார். என்ன சொல்கிற சிவா, அது எப்படி நாலு வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன பையன் ஸ்டேஷனுக்கு வந்திருக்க முடியும்? ஒன்றுமே புரியலையே சிவா.
எனக்கும் தான் சார் ஒன்றுமே புரியல. சார் உடனே வாங்க, நம்ம ஸ்டேஷனுக்கு போயிட்டு பார்க்கலாம். நானும் இன்ஸ்பெக்டரும் காவல் நிலையம் வந்தோம். அங்கே அந்த பையனை காணவில்லை. ஸ்டேஷன் முழுக்க தேடினோம். அப்போது லாக்அப் திறந்திருந்தது. அதனுள் சென்றிருப்பான் என்று மெதுவாக நான் உள்ளே சென்று பார்த்தேன். திடீரென எனக்கு பின்னால் கோர சத்தத்துடன் அந்தரத்தில் பறந்த நிலையில் என் தலையை பிடித்து இழுத்து சுவற்றில் மோதினான் அந்த பையன். அவனை தள்ளிவிட்டு அலறிக்கொண்டு லாக்காப்பிலிருந்து வெளியே ஓடினேன். அங்கு இன்ஸ்பெக்டர் கழுத்து அறுக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். இதை பார்த்த பயத்தில் இன்ஸ்பெக்டர் சார் என்று கண்ணை மூடிக்கொண்டு கத்தினேன். உடனே எனது வாயில் யாரோ உதைத்தார்கள். கண் விழித்து பார்த்தேன். எனது அண்ணன், சப் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு பரீட்சைக்கு தானடா அப்ளை பண்ணியிருக்க, அதுக்குள்ளேயே சப் இன்ஸ்பெக்டர் மாதிரி ஆகிட்ட மாதிரி கனவு கண்டுகிட்டு இருக்க என்று கூறிக்கொண்டே சென்றான். நான் எழுந்து பல் துலக்கி கொண்டு சாப்பிட்டு விட்டு மீண்டும் உறங்கச் சென்றேன். ஆனால் இல்லை, இது கனவு மாதிரியே இல்லையே, நிஜத்தில் நடந்தது போலவே அல்லவா இருக்கிறது. ஒருவேளை இது உண்மையாக நடக்குமோ என்ற பயத்திலேயே உறங்கச் சென்றேன்.